விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் Baakiyalakshmi சீரியலில் நம்ம இனியாவை வைத்து ரெஸ்டாரண்ட்டை வாங்குவதற்கு பிளான் போடுகிறான் சுதாகர். இதற்காக கல்யாண ஏற்பாடுகளை எல்லாம் தீவிரமாக செய்கிறான். அதேபோல் கோபியும் ஈஸ்வரியும் செழியனும் இந்த கல்யாணத்தை நடத்தியே தீர வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றனர். இந்த மாதிரியான நிலையில் இனியாவும் கல்யாணத்திற்கு சம்மதம் சொல்லிவிடுகிறாள். இனியா கல்யாணத்துக்கு ஓகே சொன்னதை தொடர்ந்து முகூர்த்த புடவை எடுப்பதற்கு மாப்பிள்ளை வீட்டுடன் போகிறாள். அவள் வீடு திரும்பிய பிறகு கல்யாணம் நடத்துவதை பற்றி பிளான் போடுகின்றனர். கோபி மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி தருவதாக சொல்கிறான். பாக்யாவும் சாப்பாடு வேலையெல்லாம் தானே கவனித்துக் கொள்வதாகவும் நகையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டதாகவும் சொல்கிறாள். அதோடு தன்னிடம் இருக்கும் சேவிங்ஸ் பணத்தையும் எடுத்து வைத்திருப்பதாக கூறுகிறாள். இனியாவும் கல்யாணத்துக்கு சம்மதம் இல்லை என்றாலும் அமைதியாக எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறாள். இதனையடுத்து மறுநாள் பாக்யா ரெஸ்டாரண்ட் வந்து ஈவினிங் நடக்கும் ரிசப்ஷனுக்கு தேவையான ஏற்பாடுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாள். அப்போது செல்வியை நீயும் கல்யாணத்துக்கு வருவீல என கேட்க, வேணாம் அக்கா, உன் குடும்பத்தில் இருக்க யாருக்கும் நான் வர்றது பிடிக்காது, நான் வரலை அக்கா என்கிறாள். அந்த சமயத்தில் சுதாகர் அங்கு வருகிறான். பாக்யாவிடம் சாதாரணமாக பேசிவிட்டு, எப்படி பார்த்தாலும் எங்க ஸ்டேட்டஸ்க்கும் உங்க ஸ்டேட்டஸ்க்கும் ஒத்து வராது, இத பத்தி என் மனைவியும் பீல் பண்றாள், நீங்க ஒண்ணு பண்ணுங்க, உங்க ரெஸ்டாரண்ட் கொடுத்துடுங்க என்கிறான். இதனை கேட்டு ஷாக்காகும் பாக்யா, நாங்களா வந்து இந்த கல்யாண பேச்சை எடுக்கல, நீங்களாதான் வந்தீங்க, நாங்களும் எங்களால முடிஞ்ச எல்லாத்தையும் பண்றோம். இனியா அப்பாவும் மாப்பிள்ளை கார் வாங்கி தர்றேன்னு சொல்லியிருக்காரு, ஆனால் என்னால ரெஸ்டாரண்ட்டை தர முடியாது என உறுதியாக சொல்லிவிடுகிறாள். சுதாகர் அதை கேட்டு ஷாக்காகி, என் பேர்ல ரெஸ்டாரண்ட்டை எல்லாம் எழுதி தர வேண்டாம், ஆனால் என்னோட கம்பெனி பேர்ல மட்டும் மாற்றினால் போதும், மத்தபடி கணக்கு வாழ்க்கையெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க, நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் என்கிறான். அதுக்கு பாக்யா, கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னு சொல்லி பயமுறுத்துறீங்களா? கல்யாணம் நின்னாலும் பரவாயில்லை, என்னால யாருக்காகவும் ரெஸ்டாரண்ட்டை தர முடியாது என உறுதியாக சொல்லிவிடுகிறாள். இதனால் ஷாக்காகும் சுதாகர், ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கு, ரிசப்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி உங்க முடிவை யோசிச்சு சொல்லுங்க என கூறிவிட்டு கிளம்புகிறான். இப்படியாக இன்றைய Baakiyalakshmi serial எபிசோட் நிறைவடைந்துள்ளது.